சுந்தரி,
குலத்தின் கௌரவத்தை குலைத்து விட்டாயடா பாவி. நீ அவன் அத்தை மகளாடி அற்ப நாயே.
அப்பா,
நீ என் மகனா? ஜாதி பெருமையை சிதைத்து விட்டாயடா சண்டாளா.
தொழிலின் பெயரால் வகுக்கப்பட்டது ஜாதி. அதை ஏளனம் செய்யவோ இழித்துக் கூறவோ யாருக்கும் உரிமை இல்லை.
சேகர், மரியாதையாக இவளை வெளியே துரத்தி விட்டு என் மானத்தையும் உன் மானத்தையும் காப்பாற்றிக் கொள்.
அப்பா, இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பிடிவாதம் காட்டாதீர்கள். அழாதே சுந்தரி.
ஏண்டி பசப்புக்காரி, நீ கெட்ட கேட்டுக்கு காலேஜ் படித்தவன் வேறு வேண்டுமா? பஞ்சச்சுருக்கிக்கு பஞ்சனை சிங்காரம், ஜோடி போட மாடு வீட்டு மாப்பிள்ளை. பேஷ் பேஷ், காக்காய் மயிலை கல்யாணம் செய்து கொள்ள பார்த்ததான்.
அப்பா, என்னை திட்டுங்கள், அவளை திட்ட நீங்கள் யார்?
உன் அப்பனடா அப்பன். என் பணத்துக்கு ஆசைப்பட்டு உன் குணத்தை அளித்த இந்த சண்டாளியை என் கையால் கொன்று விட்டுத்தான் மறுவேலை.
வேண்டாம் அப்பா.
விழுதாய்.
நில்லுங்கள் அப்படியே.
அமிர்தம், காரியம் மிஞ்சி விட்டது.
தெரியும் எனக்கு. நீங்கள் வீட்டுக்கு போங்கள்.
வீட்டுக்கா?
ஆம், ஊரார் விழுத்திக் கொண்டு சிரிக்கும் முன்னரே நீங்கள் போய்விடுங்கள்.
இந்த நாசக்கார பயல்?
நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் போங்கள்.
சரி.
சேகர்.
அம்மா.